அனைவருக்கும் இனிய வணக்கம். SRLM star சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருக்குறள் தினம் ஒரு திருக்குறள், அதிகாரம் 12, நடுவு நிலைமை.
குறள் எண் 116.
வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் பால் அறத்துப்பால், இயல் இல்லறவியல், அதிகாரம் 12, நடுவு நிலைமை.
குறள் எண் 116.
கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். தெளிவுரை: தன் நெஞ்சம் நடுவு நிலையை நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் நான் கெடப்போகிறேன் என்று ஒருவன் அறிய வேண்டும். தன் நெஞ்சம் நடுவு நிலை நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் நான் கெடப்போகிறேன் என்று ஒருவன் அறிய வேண்டும். மீண்டும் சந்திப்போம் நாளை 117வது திருக்குறளில். SRLM star சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்கள தினமும் ஒரு திருக்குறள் படிக்க வைங்க. நன்றி, வணக்கம்.